ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி தாங்க இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உளுந்தங்கஞ்சி சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்துக்கலாங்க. இந்த உளுந்தங்கஞ்சி குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற நிறைய கால்சியம் சத்து வந்து நமக்கு நிறைய கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் எலும்பு, கைகால், மூட்டு வலி, முழங்கால் வலி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இது கண்டினியூஸாக சாப்பிட சாப்பிட நமக்கு வந்து கண்டிப்பாக அது ரி ரிலீஸ் ஆகி நல்லபடியாக உடம்பு வந்து ஹெல்த்தியாக வச்சுக்குங்க. இப்போ நம்ம இது குடிக்கிறதுனால பெண் குழந்தைங்க இவங்க மாதிரி எல்லாருக்குமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். முக்கியமாக பெண் குழந்தைங்க ஃபஸ்ட்டு ஏஜ் அட்டன் பண்ணையில் இந்த கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. எல்லோரும் வீட்லேயும் மேக்ஸிமம் வச்சு கொடுப்பாங்கங்க. அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க. கர்ப்பப்பையிலேருந்து எல்லாமே வந்து பலப்படும். பெண்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே குடிக்கலாம். வயசானவங்க முதற்கொண்டு குடு குடிக்கலாங்க. இது குடிக்கிறதுனால நமக்கு வந்து கை கால் மூட்டு வலி, உடம்பு வலி, அசரிக்க இந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதெல்லாம் கண்டிப்பாக மாறிடும். அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க. அவ்வளோ சத்துக்கள் இதில் இருக்குதுங்க. இது கண்டிப்பாக இது பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. உங்களுக்கு ரெகுலராக வாரத்தில் மூணு நாலு தடவை வந்து இது பண்ணிக்கலாங்க. இப்போது வந்து ஒரு கப்பு வந்து ஃபுல்லாக எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு கா கப்பு வந்து அரிசி, பச்சரிசி சேர்த்துக்கோங்க. கால்லேருந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக, அரை கப்பு கொஞ்சம் கம்மியாக அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சரிசியும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம உளுந்து எந்தளவுக்கு வறுத்து எடுத்துருக்கோமோ பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்துருக்கோம். அதே மாதிரி பச்சரிசியும் லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பச்சரிசி சேர்க்கறதுனால நமக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. உளுந்து கூட பச்சரிசி சேர்த்து நம்ம அரைக்கிறப்ப இது நல்லாயிருக்கும். இப்போ இந்த மிக்ஸை வந்து நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வாரத்தில் மூணு நாலு தடவை எப்போல்லாம் கஞ்சி குடிக்கணும் அப்படின்னு தோணுதோ டக்குன்னு இந்த பவுடரை எடுத்து நம்ம சுடுதண்ணி வச்சு ஈஸியாக குடிச்சிக்கலாங்க. இது ஒன்ஸ் டைம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன் ம ஒன் மந்த்தாக இருந்தாலும் இது ஒன்றும் பண்ணாது. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பவுடர் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக பண்ணி டக்குன்னு பண்ணிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க. தண்ணி கொதிச்சோடனே இந்த பவுடர் போட்டு கலக்குனா வேலை முடிஞ்சுங்க. அதுவும் இல்லாமல் இது அடிக்கடி குடிக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வந்து நான் சுக்கு பொடி சேர்த்துருக்கேங்க. சுக்கு வந்து நான் இடித்து சேர்த்திருக்கேன். இப்போ வந்து ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து சேர்த்திருக்கேன். இது எல்லாமே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பவுடராக பண்ணிக்கலாம். சுக்கு வந்து நான் ஆல்ரெடி தட்டி சேர்த்துருக்கேன். மிக்சியில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் மிக்சியில் வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து இந்த பவுடர் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு நாலு பேர் குடிக்கிறாங்கன்னா நீங்கள் நாலு டம்ளர் எடுத்துக்கோங்க. ரெண்டு பேர்னா ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் எந்த த டம்ளரில் எடுத்திருக்கேன் அப்படின்னா நார்மலாக காஃபி குடிக்கிற டம்ளரில் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இந்த பவுடர் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் ஒருத்தர் குடிக்கிறாங்கன்னா ஒரு ஸ்பூன் தேவை, நாலு பேர் குடிக்கிறாங்கன்னா நாலு ஸ்பூனு. இப்போ நான் நாலு ஸ்பூன் நாலு ஸ்பூன் தண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நாலு ஸ்பூன் வந்து பவுடர் போட்டிருக்கேங்க. இவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த பவுடரை அப்படி போட்டோன்னா கட்டி சேரும். அதனால் நம்ம தண்ணியில் கரைச்சி விட்டு நாம் இந்த பவுடர் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கரைக்க கரைக்க இந்த இது வந்து பாருங்கள் கெட்டியாகிட்டே இருக்கும். தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நம்ம ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கருப்பு உளுந்தில் அவ்வளோ சத்து இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து நம்ம ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ எல்லோரும் சாப்பிட்லாம், முக்கியமாக லேடிஸ் சாப்பிடணுங்க. அந்தளவுக்கு வந்து நம்ம ஒர்க்கு அதிகம் இருக்கும், நம்ம வலுவாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாரத்தில் நாலு தடவை அஞ்சு தடவையாவது நீங்கள் இந்த உளுந்தங்கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உளுந்தங்கஞ்சி கூட நம்ம தேங்காய் பால் கூட இதை மிக்ஸ் பண்ணி நம்ம கஞ்சி கூட பண்ணிக்கலாங்க. தேங்காய் சேர்க்கறது தேங்காயும் வந்து ரொம்ப வலுவை கொடுக்கும். இப்போ இது பண்ணியாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி தண்ணியாட்ட கூட இந்த மாதிரி கரைச்சியும் ஊற்றிக்கலாங்க. நமக்கு வந்து கெட்டிப்படாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம கரண்டி விட்டு உடனே கலக்கிக்குங்க. ஏன்னா அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. இது டக்குன்னு வந்து உளுந்தங்கஞ்சி அப்படிங்கிறதுனால கெட்டியாக சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கரண்டியில் வந்து நீங்கள் கலக்க கலக்கவே பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா கெட்டியாக வந்துட்டுருக்கோங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே டக்குன்னு குக் குக் ஆயிருங்க. அவ்வளோதாங்க, பத்தே நிமிஷம்தான். ரொம்ப ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா நம்ம பவுடராக பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரம் இந்த மாதிரி கொதிப்பட்டு வந்துடும். நல்லாவே டக்குன்னு வெந்துடும். இப்போ வந்து நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருதுங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் தீய வச்சுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சு வந்தோடனே இந்த மாதிரி நல்லா கரண்டி விட்டு கலக்கிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பால் சேர்க்கணும். இப்போ இந்த வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்து வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த மாதிரி வந்தாலே வந்து உங்களுக்கு வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். பால் சேர்த்தி ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் நார்மல் பசுப்பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தேங்காய் பால் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கணும். தேங்காய் பால் நம்ம கொதிக்க விடையில் அது அவ்வளோவா நல்லா இருக்காது.
இப்போ பால் ஊற்றிட்டோம். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க. ஒரு கொதி வந்துடுச்சு, அவ்வளோதான். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நாட்டு சக்கரை தாங்க பெஸ்ட்டு. ஜீனி யூஸ் பண்ணாதீங்க, நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கிங்க. உங்கள்கிட்ட கருப்பட்டி இருந்தாலும் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்குங்க. சர்க்கரை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு டம்ளர் இது அப்படின்னா கஞ்சி அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போ நாலு டம்ளர் இருந்ததுனால நமக்கு எட்டு ஸ்பூன் வந்து தேவைப்படுங்க. அந்தளவுக்கு நான் ஆல்ரெடி நாலு ஸ்பூன் போட்டுட்டேன். மறுபடியும் பத்தாத மாதிரி இருந்தால் இன்னொரு தடவையும் நம்ம போட்டுக்கலாங்க. இல்லை உங்களுக்கு சர்க்கரை இனிப்பு கம்மியாக சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க, அது உங்கள் விருப்பம். இவ்வளோதாங்க இந்த கஞ்சி. லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் பூ போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான், அவ்வளோதாங்க. தேங்காய் பூக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம் லாஸ்ட்டாக, அதுவும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. கஞ்சியில் லாஸ்ட்டாக தேங்காய் பூ போட்டு நம்ம அப்படி சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்திங்க. எல்லோரும் வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் டெய்லியும் கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்க. இது கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஹெல்த்தியான வீடியோஸ் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியே குடிங்க. ஒரு சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரெடி. அவ்வளோதான்.